இன்றைக்கி கோட்டாவே ரெண்டு வருஷம் தான் இருந்தோம். இன்றைக்கி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா அவனோட ஓய்வூதியம், ஒரு லட்சம் ரூபாய் செயலாளர்களுக்கான கொடுப்பனவு, ஏழு லட்சம் ரூபாய் எரிபொருளுக்கான கொடுப்பனவு. அது இல்லாமல் வீடு, பாதுகாப்பு, லைட் பில், தண்ணி பில், அவனோட நாய்க்குட்டியை பராமரிக்கிறது எல்லாமே அதுக்கான இராணுவம் தேவை, போலீஸ் தேவை, இதுகள் தான் இவங்கிட்ட தேவையா. இது நிப்பாட்டு.
கற்றல் உபகரணங்கள், மருத்துவ உபகரணங்கள் இவற்றின் மீதான வரி விலக்களிப்பு என்று சொல்லி பட்டியல்கள் எல்லாம் இருந்தது. எப்போது நடைமுறைக்கு வரப்போகிறது?
வெட் வரியை நாங்கள் குறைப்போம். அது சைபருக்கு இருப்போம், வெட் வரி இல்லாமல்
பாராளுமன்ற கலைப்பு குறித்த திகதிக்கு முன்பாகவே கலைக்கப்பட்டிருக்கிறது. தேவையான ஒரு விஷயம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இந்த பாராளுமன்றத்தின் மூலமாக அவைகள் செய்ய முடியாது. என்கிட்ட திருடர்களும் மோசடிக்காரர்களும் நிறைந்த இந்த பாராளுமன்றத்தில் எதையும் சாதிக்க முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால புதிய பாராளுமன்றம், மக்களுடைய பாராளுமன்றம்,
இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ஆதரவாளர்களையும் திரட்டிக் கொள்வதற்காக மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை கொடுத்தார் என்ற விடயம் சொல்லப்படுகிறது. யாரால் கொடுக்கப்பட்டது, யாருக்கு கொடுக்கப்பட்டது, எப்போது கொடுக்கப்பட்டது?
சட்ட ரீதியாகவும் சட்ட விரோதமாகவும் முறைகேடாகவும் இந்த பார் பெர்மிட் பெற்றவர்கள் அனைவருடைய தகவல்கள் வெகு குடிசத்தில் வச்சு
ஐஎம்எஃப் உங்களை கைவிட்டுடும். பெட்ரோல் இருக்காது, எரிபொருள் இருக்காது, சமையல் எரிவாயுக்கும் நீங்கள் வரிசையில் தான் நிற்கணும், அல்லது சமையல் எரிவாயுவை இல்லாமல் இருக்கலாம் என்ற விஷயம் சொல்லப்படுகிறது.
நாங்கள் மக்களுக்கு சொல்கிறோம், எதிர்வரும் காலங்களில் எந்த விதமான தட்டுப்பாடுகளும் வராது. விலைகள் இதை விட குறைவதற்கான வாய்ப்பு. முட்டை விலை குறைஞ்சி போச்சு தானே, ஏன் குறைஞ்சி? முட்டையில் வாங்கின கமிஷன் இல்லாமல் போணுச்சு, விலை குறைஞ்சி.
chakkara viyugam நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Rupees food products limited, Lakshmi jewellers.
Catering, decoration என முற்றுமுழுதான இவெண்ட் பிளானிங் சேவையினை வழங்குகின்றது. உங்களது நிகழ்வுகள் எதுவானாலும் தங்கமான பொழுதாக மாற்றிட Ruby's catering dot co dot U K.
அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east ham Lakshmi jewellers.
எல்லோரும் சொன்னார்கள், சொல்வது இலகு, அது செய்வது கடினம் என்கிற விடயம். ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதிகளுக்குடைய வரப்பிரசாதங்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கக்கூடிய வரப்பிரசாதங்கள் அவைகள் குறைக்கப்படுதல், ஜனாதிபதியினுடைய செலவினம் அல்லது பாதீடு ஐம்பது வீதத்தால் குறைக்கப்படக்கூடிய நடவடிக்கை என்று சொல்லி பெரிய பட்டியலை இருந்தது. வரி செலுத்துகிறதில், அதில் போல கற்றல் உபகரணங்கள், மருத்துவ உபகரணங்கள் இவற்றின் மீதான வரி விலக்களிப்பு என்று சொல்லி பட்டியல்கள் எல்லாம் இருந்தது. எப்போது நடைமுறைக்கு வரப்போகிறது?
நிச்சயமாக நாங்கள் சொன்னது செய்கிற ஆட்கள் தோழர், இல்லாட்டி செய்யலை முடியலைன்னு சொல்லவும் மாட்டோம். ஒன்று, இதில் ஜனாதிபதியினுடைய செலவுகளை குறைத்தல் முதலாவது. இன்னும் அது வெளியிடலைன்னு நினைக்கிறோம். வெளியில் வந்தால் தெரியும் தோழ, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இருந்த செலவை விட குறைந்தது அதில் எழுபது சதவீதமாக கட் பண்ணப்படும். எள்ளு நான் நம்புகிறேன் எழுபது சதவீதத்துக்கு அதிகம் கூட கட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒன்று, ஜனாதிபதி மாளிகையில் இருக்கின்ற வாகனங்களும் நாளைக்கு வெளியில் வரும். ஜனாதிபதிக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற பாதுகாப்பு படைகளும் வெளியில் வரும். இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது நாளைக்கு இதை விட பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவங்களும் வெளியில் வரும். ஒன்று
மக்களுக்காக இந்த விஷயத்தை காட்டுவதற்காக தன்னுடைய விடயங்கள் எல்லாவற்றையும் குறைத்து கொண்டால் பாதுகாப்பு பற்றி என்ன நிலைப்பாடு?
இல்லை, காட்டுறதுக்கு மாத்திரம் இல்லை தோழப்ப நான் சொல்ல வரேன் நான் கேட்டால், இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ இன்னைக்கு ஒரு ஜனாதிபதிக்கு ஏழு எட்டாயிரத்துக்கு அதிகமான பாதுகாப்பு படைகள் தேவையா? தேவையில்லை. அப்போ அவர்களுடைய பராமரிப்பெல்லாம் யார் செய்கிறது? ஜனாதிபதி மாளிகை. தேவையா? ஜனாதிபதிக்கு நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தேவையா? அனைத்தையும் பராமரிக்கிறது ஜனாதிபதி அலுவலகத்தில். இதெல்லாம் யாருடைய காசு? ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் தேவையா? இன்னைக்கு ஒரு கம்ப்யூட்டரை எடுத்துக்கொண்டால் பத்து பேர் செய்கிற வேறு ஒரு ஆள் செய்யக்கூடிய வேலை இருக்குது, முடியும். அப்போ இதுகள் தேவையான இதுகள் குறைக்கணுமா இல்லையா? நாங்கள் நிச்சயமாக சொல்ல, நாங்கள் அநீதியான முறையில் அல்ல, முடியாத அல்ல, சரியா, அல்லது ஏதோ குறைக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக அல்ல, உண்மையிலேயே குறைக்கப்பட வேண்டும். குறைப்பு ஒன்று. இரண்டாவது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் தோல், இப்போ நாங்கள் சொன்னப்பன்றைக்கும் இந்த வரி, சரியா, மக்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற வரி, அதாவது உணவுக்கான வரி, ரெண்டாவது மருந்துகளுக்கு ஆன வரி, மூன்றாவது பாடசாலை உபகரணங்கள், பாடசாலை அபியாச புத்தகங்களுக்கான வரி. இது வெட் வரியை நாங்கள் குறைப்போம். அது சைபருக்கு இருக்கும், வெட் வரி இல்லாமல் ஆக்கும். அது அதை நாங்கள் கூடிய சீக்கிரத்திலேயே அதனை அறிவிக்கப்படும். அது எந்த மாற்றமும் இல்லை. ஒரு சில விஷயங்கள் இருக்குது தோழ. இப்போ என்னென்னு கேட்டால், இப்போ இந்த ஒரு சில இதுகள் இருக்குது. நாங்கள் உங்களுக்கு தெரியும்போது கடந்த காலத்தில் கோட்டாபி வந்து எங்கே போனார்? தொழில் காரியாலயத்துக்கு போனோம். தொழில் காரியாலயத்துக்கு போயிட்டு சொன்னார், இந்த சார் இந்த இந்த இப்படி இப்படி இடமாற்றங்கள் பிரச்சனை இருக்கும் பொழுது, ஆ அதை நீங்கள் செய்யுங்க. இல்லை சார், அது வந்து நான் சுற்றறிக்கை இருக்குது தானே. இல்லை, நான் சொல்கிறது நான் தான் சுற்றறிக்கை. அப்படி செய்ய இயலாது. நமது நாட்டில் ஒரு சட்டம் ஒழுங்கு என்பது ஒன்று இருக்குது. அரச சேவைகளுக்கான தேவையான அரச கோவைகள் இருக்கின்றது, அதுகளுக்கு மதிப்பளிக்கும்.
அப்போ அதுகளை மதிப்பில் அதில் குறைபாடுகள் இருந்தால் நிவர்த்தி செய்கிறது அது வேறு கதை, சரியா? அப்போ அதனால தான் சட்டம் எல்லாத்தையும் தண்டை கைக்கு எடுத்துக்கொண்டு தான் தான் எல்லாத்துக்கும் ராஜாங்கிற மனோபாவத்திலிருந்து செயற்பட முடியாது. அப்போ அந்த வகையில் தோறும் நிச்சயமாக நாங்கள் ஒரு சில இதுகள் இருக்குது உண்மையிலே பாராளுமன்றத்தின் மூலமாக செய்து கொள்ள வேண்டிய வேலை.
சரி, இந்த பாராளுமன்ற சம்பந்தமாக தான் பேசுகிறீர்கள். பாராளுமன்ற கலைப்பு குறித்த திகதிக்கு முன்பாகவே கலைக்கப்பட்டிருக்கிறது, தேவையான ஒரு விஷயம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
பாராளுமன்றம்
கலைப்பு
நிச்சயமாக ஏ என்னடா தோழ, இப்போ ஒரு உண்மை இருக்குது. இந்த இந்த ஜனாதிபதியினுடைய ஆணை, மக்கள் வழங்கிய ஆணை என்பது இந்த இந்த பாராளுமன்றத்துக்கு எதிரானது தான். அப்போ ஆகவே நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லி கொண்டிருந்தோம், நாங்கள் தேர்தலுக்கு முன்பிருந்தே பாரா ஜனாதிபதி அனுர ஜனாதிபதி ஆனவுடன் இடைக்கால அமைச்சரவை, பிறகு காபந்து அரசாங்கம், அதன் கீழ் பாராளுமன்றம் கலைக்கும் கலைக்கப்பட்டோம். சரியா? ஏண்டா தோழ வேறு எதுவும் இல்லை. இனி இதற்கு பிறகும் இந்த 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 நாட்டுக்கு மக்கள் ஆணை இல்லாத பாராளுமன்றத்தை இனிமேல் அங்கீகரிக்க முடியாது, வச்சு கொண்டிருக்க முடியாது. உடனடியாக மாற்றியமைக்க வேண்டும். அது மாத்திரம் புதிய பாராளுமன்றத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த புதிய பாராளுமன்றத்தின் மூலமாக பல்வேறு வேலைகள் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த பாராளுமன்றத்தின் மூலமாக அவைகள் செய்ய முடியாது. என்கிட்ட திருடர்களும் மோசடிக்காரர்களும் நிறைந்த இந்த பாராளுமன்றத்தில் எதையும் சாதிக்க முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால புதிய பாராளுமன்றம், மக்களுடைய பாராளுமன்றம், இப்போ இனிமேல் உருவாக போகின்ற பாராளுமன்றம் வந்து இப்போ இப்போ நாங்கள் நினைக்கிறோம் தானே, இப்போ இன்றைக்கி மக்களுடைய ஜனாதிபதி, நான் மிக பெருமையாக சொல்கிறேன், அது அதில் அதில் எந்த மாற்றமும் வரப்போகிறது இல்லை. மக்களின் தோழன், சரியா? அதனால தான் நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு ஒரு போஸ்ட் நடிச்ச விஷயமா எங்கள் தோழர் அனுர அப்படின்னு தான் நாங்கள் போஸ்ட் நடித்தோம். அது உண்மையிலே அது எங்களுடைய தோழராக தான் இருப்பார், மக்களுடைய தோழனாகத்தான் இருப்பார், எந்த மாற்றமும் இல்லை.
அப்படின்றால் புதிய
அதே மாதிரி தோழர் நாளைக்கு மக்களுடைய பாராளுமன்றம், மக்கள் பிரதிநிதிகள், மக்களுடைய எம்பிக்கள் என்று மக்கள் பெருமையாக கூறக்கூடிய பாராளுமன்றத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதற்காகவே நாங்கள் இந்த பாராளுமன்றத்தை கலைத்தெறிந்ததற்கான முக்கிய காரணம்.
சரி, நீங்கள் சொல்கிறீர்கள் ஒரு குறிப்பாக ஒரு குதிரையை வாங்கி கொடுத்து விட்டு அதன் குதிரையினுடைய கழுத்தை பிடிக்கக்கூடிய அல்லது அதனுடைய வலுவை குறைக்கக்கூடிய அந்த க கயிற்றை இன்னொருவரிடம் கொடுத்து விட்டால் அது பிரயோசனம் இல்லாத ஒரு விஷயம். அதுபோலதான் ஜனாதிபதியோரிடம் கொடுத்து விட்டு நாடாளுமன்றத்தை இன்னும் ஒரு பெரும்பான்மை இன்னொருடம் வைத்திருப்பது என்பது கஷ்டம். நாடாளுமன்றத்தினுடைய பெரும்பான்மை உங்களுடைய வசம் வரும் என்று நம்புகிறீர்களா?
நிச்சயமாக நாங்கள் நினைக்கின்றோம், அதாவது ஒரு சாரார் நினைக்கின்றார்கள் அல்லது ஒரு சாரார் சதி சூழ்ச்சியும் கூட செய்து கொண்டிருக்கின்றார்கள். சாரி, நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் தண்ணி காட்டினீங்க தானே, நாங்கள் உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலில் தண்ணி காட்டுகின்றோம் என்று சொல்லுகின்ற ஆட்கள் இருக்கிறாங்க.
அப்படி என்ன தண்ணியை ஜேவிபி காட்டியது?
இல்லை ஏ
அப்படி என்ன தண்ணியை ஜேவிபி காட்டியது?
இல்லை இல்லை நாங்கள் காட்டல. பாரா ஜனாதிபதி தேர்தலில் அனுர வென்றிருக்கின்றாரு, பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் வென்று காட்டுறோம்னு சொல்லுகின்ற ஆட்கள் இருக்கிறாங்க.
நான் சொல்கிறேன் தோழி, இந்த இடத்துல இருந்து இந்த முறை மக்கள் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். சரியா? அடுத்து வருகின்ற பாராளுமன்றம் என்பது நிச்சயமாக எந்த மாற்றமும் இல்லை. அது தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்றம், மக்களுடைய பாராளுமன்றம். அதில் நான் போன முறை நான் உங்களுக்கு சொன்னேன், நூற்றி ஐம்பதுக்கு அதிகமான ஆசனங்களை நாங்கள் பெறுவோம், அது நிச்சயம். சரியா? அதன் கீழே நாங்கள் எதிர்பார்க்கின்ற மாற்றம், அதாவது எங்களோட கொள்கையில் வெளியிட்டிருக்கின்ற மாற்றங்கள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு பாராளுமன்றமாக அமையுங்கிறது திடமான நம்பிக்கை இருக்குது. ஏன்னு கேட்டால் மக்கள் மீது அந்த அளவு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
வாகனத்தினுடைய விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. வாகனங்கள் கொண்டு வந்து காலிமுகத்திடலும் இல்லாவிட்டால் உலக வர்த்தக மையத்துக்கு முன்னாலும் ஜனாதிபதி செயலக வளாகத்திற்கு வெளியிலும் நிறுத்தப்பட்டதன் மூலம் மக்களுக்கு ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு அப்போதைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க தன் பக்கம் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ஆதரவாளர்களையும் திரட்டிக் கொள்வதற்காக மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை கொடுத்தார் என்ற விடயம் சொல்லப்படுகிறது. யாரால் கொடுக்கப்பட்டது, யாருக்கு கொடுக்கப்பட்டது, எப்போது கொடுக்கப்பட்டது, ஏன் இந்த விவரங்கள் வெளியிடுவதில் தாமதம்?
இப்போ இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பிறகு சரியா ஒன்று, இப்போது எங்களை நோக்கி பலரும் பலம் வந்து மீண்டும் பலம் வந்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கும் கூட யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு சில எம்பிமார்கள் முன்னால் என்னோடும் கூட உரையாடி இருக்கின்றார்கள். ஐயா, இந்த முறை உங்களோட கட்சியில் எங்களுக்கும் சான்ஸ் தர இயலாது. நான் மிக தெளிவாக சொன்னேன், உங்களுக்கு கொடுத்தா மக்கள் எங்களை அடித்து விரட்டுவாங்க. ஏன்னு கேட்டதோடு நாங்கள் இதை விட கஷ்டமான காலம் தான் தோழ உங்களுக்கு தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தல். இப்போ ஜனாதிபதி தேர்தலின் போது நாங்கள் கூட விரும்பின ஒரு சிலர் ஒரு சிலரை இணைத்து கொள்ளலாம் என்று, ஆனால் பிறகு அவர்களும் கூட இணையவில்லை. ஒரு சிலரை இணைக்கக்கூடாதென்றே நாங்கள் இருந்தோம், அவங்களை இணைத்துக் கொள்ளவும் இல்லை. சரியா? அப்போ அப்படியாப்பட்ட ஒரு கஷ்டமான காலத்தை கடந்திருக்கிறோம், இப்போ வெற்றியும் பெற்றிருக்கோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு மக்கள் எங்களுக்கு வாக்களிக்காதவர்களும் கூட இன்றைக்கு மறுபடியும் அடே நாங்கள் அனுரைக்கு வாக்களிக்கவில்லை என்று என்ன வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிலைமைகள் வந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த அரசாங்கத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு இட இடத்துக்கு மக்கள் வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் நீங்கள் உங்களோட ஊடகங்களையும் கூட தேர்தலுக்கு முன்னர் நீங்கள் எல்லாம் போயிட்டு மக்கள்கிட்ட கருத்து கேட்கின்ற பொழுது கருத்து எப்படி இருந்தது, இப்போ நீங்கள் போய் மருத்து கருத்து கேட்குறீங்க, இப்போ அந்த கருத்துக்களுக்கு மக்கள் என்ன சொல்லுகின்றார்? இந்த நாலு நாளில் அப்போ அதனால தோழ இந்த மாற்றத்தை, சரியா, இந்த மாற்றத்தை கொண்ட ஒரு நிகழ்வாகவே நாட்டில் அடுத்த வருகின்ற ஜனாதிபதி சாரி பாராளுமன்ற தேர்தல் அமைய போகின்றது. அப்போ அதனால் வேண்டி நாங்கள் மற்ற ஏனைய கட்சிகளோட எந்த கொடுக்கல் வாங்கலும் கிடையாது. ஒரு சில தனிநபர்கள் இருக்கின்றார்கள். இப்போ ஆ ஜேவிபிக்கு பின்னால் இருந்தது நான் தான், என்பிபிக்கு பின்னால் இருந்தது நான் தான், என்ன இப்போ அந்த காலத்தில் இருந்தது நான் தான். அந்த கதவுன்னு சொல்லுவாங்க தோழ, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது அந்த தோ வெற்றியில் பிறக்கின்ற பிள்ளைக்கு பல அப்பன்மார்களாம் எல்லாரும் சொல்லுவாங்க நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்ட்டு. தோல்வியில் கிடைக்கின்றதுக்கு அனாதயம். அதுபோல் இன்றைக்கு இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கு. வெற்றி பெற்றதன் பிறகு தோல் இப்போ நீங்கள் போயிட்டு பாருங்கள், இன்றைக்கி எங்களோட அலுவலகத்தை போய் பாருங்கள், தள்ளி விளக்க முடியாத அளவுக்கு சனம். அது அரசியல்வாதிகளா அதிகாரிகளா அல்லது முன்ன எங்களோட பக்கம் பா ஏறெடுத்தும் பார்க்காதவரும் கூட இன்றைக்கு பார் ஏன் பாறாங்க. அவங்களுக்கு எல்லாம் நாங்கள் ஒரு உத்தரவாதம் தான் கொடுக்குறோம், வேறு எதுவும் இல்லை. எங்களோட அரசாங்கத்தின் கீழே எங்க நான் இன்னொன்று தெளிவாக சொல்கிறோம், நாங்கள் இதில் அப்பா எங்களோட பாராளுமன்றத்தை முடிக்கணும், பாராளுமன்றத்துக்கு பிறகு நாங்கள் அதுக்கு பிறகு தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அந்த அரசாங்கத்துள்ளுக்கு உங்களுக்கு அநீதி இழைக்கப்படாது. அநீதி இழைக்கப்படுமாக இருந்தால் அது மற்ற அரசாங்கத்துக்கு எங்களுக்கு வித்தியாசம் இருக்காது, சரியா? அதனால வேண்டி அந்த உத்தரவாதத்தை வாங்கி கொண்டு அவர்கள் சரி தோழரே, நாங்கள் அந்த அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் உங்களுடைய அரசாங்கத்தை பாதுகாப்பதற்கும் அடுத்த பாராளுமன்றத்தில் அமோக வெற்றி பெறுவதற்கும் எங்களாலும் இயன்ற வேலைகளை நாங்கள் செய்கின்றோம் என்று உத்தரவாதம் அளித்துட்டு போகிறாங்க.
நான் கேட்டக்கூடிய விஷயம், இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் தொடர்புள்ள அந்த விவரங்களே நீங்கள் உங்களால் வெளியிடப்பட முடியாமல் இருக்கிறது.
இப்போ நான் சரி ஒரு நேரம் இன்றைக்கு வந்திருக்கும்னு நான் நினச்சேன், இன்றைக்கு வரலன்னு நினைக்கிறேன். சரியா? இந்த மதுபான சாலைகளில் மதுபான சாலைகளுடைய விஷயம் நம்ம எடுத்துக்கொள்ளும் அண்மையில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மதுபான சாலைகளுடைய அனுமதி பத்திரங்களை கொடுத்தா ஆக்களை கை மாற்றிக்கொண்டார். அதுக்கு சிறந்த உதாரணம் தானே தோழ, வேறு எதுவும் இல்லை. அந்த வேலுக்குமார் அவர்களும் திகாம்பரம் எம்பி அவர்களும்
இல்லை, அவர்கள் சண்டை பிடித்ததை வைத்து மட்டும் வைத்துக்கொண்டு நாங்கள் இதை உத்தியோகபூர்வமான விஷயம் என்று சொல்லிவிட முடியாது. அதனுடைய ஆதாரங்களை வெளிப்படுத்தினால் தானே இதுதான் நடந்திருக்கிற விடயத்தை சொல்லக்கூடியதாக இருக்கும்.
இல்லை இல்லை நான் அதான் சொல்ல இல்லை நான் சொல்ல நான் சொல்ல வந்தேன் என்னென்னு கேட்டேன், வேறு எதுவும் இல்லை. அப்போ அவர்கள் ரெண்டு பேரும் சண்டை வந்தால போது அவங்க ரெண்டு பேருமே சொல்லி கொண்டாடே நீ பார்க்குமாறு நீ கொடுத்துக்கான்னு சொல்லி கொண்டாங்க. அது உண்மை என்னன்னு நமக்கு தெரியாது, அது வேற கதை. நான் சொல்ல வரேன் என்னன்னு கேட்டால், அப்படியாக இருந்தால் இன்றைக்கு அவ்வாறு சட்ட ரீதியாகவும் சட்ட விரோதமாகவும் முறைகேடாகவும் இந்த பார் போமிட் பெற்றவர்கள் அனைவருடைய தகவலும் சொல்லி வெகு கூடிய வரும், வெகு கூடிய சீக்கிரத்தில் வெளிச்சத்துக்கு வரும்.
அதே
அந்த வெளிச்சத்துக்கு வருகின்ற போது பார் பெர்மிட் மாத்திரமல்ல, சரியா, ஒரு சிலர் மணல் அள்ளுற வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, ஒரு சிலர் கல் உடைக்கின்ற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, ஒரு சிலர் மண் அகழ்கின்ற வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ இதன் கீழ் கோடிக்கணக்கான லாபத்தை ஈட்டியிருக்கின்றார். அதன் கையில் அப்போ அப்போ அது அனைத்தும் அனைத்தும் தோல் மக்கள் விரோதமாக நடைபெற்ற அனைத்தையும் வெளியிடுகின்ற பட்டியல் எதிர்காலத்தில் வரும். அப்போ நாங்கள் அந்த அதன் பிறகு உஷாந்தனுக்கு இருக்க அந்த பட்டியல் கையில் வச்சுக்கொண்டு இதுக்கு என்ன செய்ய போகிறீங்க, இதுக்கு என்ன செய்ய போகிறீங்கன்ட்டு கேட்கறது மாத்திரம்தான் இருக்குது. அதுகளுக்கான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த நாடாளுமன்ற கலைக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த இனி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலுக்குரிய நாடாளுமன்றம் தேர்தல் மாவட்டங்கள் ரீதியான ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் யாழ்ப்பாணத்துக்கு ஆசனம் ஒன்று குறைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திகாமடுல்லையை பொறுத்தவரை அம்பாறை மாவட்டம், அங்கே இருக்கக்கூடிய சனத்தொகை யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சனத்தொகையை விட சில ஆயிரங்கள் குறைவாக இருக்கிறது. அங்கே ஏழு ஆசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனை விட ஆயிரக்கணக்கிலே வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்துக்கு ஆசனம் புடுங்கி எடுக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் ரீதியான பழிவாங்கலா?
இல்லை, நான் நினைக்கின்றேன் தோழர், உண்மையிலேயே இப்போ எனக்கும் கூட ஒரு இது தான். இப்போ யாருக்குமே ஒரு என்ன சொல்கிறது, தங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற எம்பிமார்கள் குறைக்கப்படுகின்ற போது ஒரு பக்கம் அது மக்களுக்கும் ஒரு பக்கம் பிரச்சனை, அடுத்து அரசியல்வாதிகளுக்கும் பிரச்சனை தானே.
இல்லை, வாக்களிக்கக்கூடிய மக்களை வைத்துக் கொண்டு தானே ஆசனங்களுடைய எண்ணிக்கை கணக்கிடப்படுகிறது.
ஓ இல்லை இல்லை
அதனுடைய அடிப்படையில் பார்க்கிற போது இது நியாயமான கேள்விதானே.
ஓ அது சரி, அது சரி. இப்போ என்ன கேட்டால் இப்போ இந்த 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 இங்கே இருக்கிற ஏழு ஆசனமாக இருந்த ஆறு ஆசனமாக குறைக்கப்பட்டிருப்பது உண்மையில் மக்கள் தொகையில் கணிப்பீட்டின்படி தானே
ஆனால் அம்பாறையை விட திகாமடுல்லை தேர்தல் மாவட்டத்தை விட யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கை அதிகம்.
அதிகம். இப்போ அது சம்பந்தமாக இந்த தேர்தல் ஆணையாளரோட தான் பார்க்க வேண்டி வரும், அல்லது தேர்தல் ஆணையாளர் என்ன காரணத்தினால் அப்படி செஞ்சாங்கிறது. அப்போ இது சம்பந்தமாகவும் நாங்கள் கன்சிடர் பண்ணணும். இப்போ நீங்கள் சொல்கிறது இப்போ இந்த சக தகவல் நான் உண்மையிலே இது சம்பந்தம் கொஞ்சம் ஆராய்ஞ்சது குறைவு. இப்போ இன்றைக்கி நான் அது சம்பந்தமாக ஆராய்வதற்கும் தோல உண்மையிலே அப்படியா இருந்தால் அப்படி அதுக்கான காரணம் என்ன, சரியா? அடுத்து நிலப்பரப்பா அல்லது மக்கள் தொகையா, அல்லது மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானிக்கப்படுமாக இருந்தால் அப்படியாக இருந்தால் ஏன் குறைக்கப்பட்டதுங்கிற கேள்வியும் இருக்கு தான், நியாயமான கேள்வி.
சரி, கடந்த வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி பதவியேற்றதுக்கு பிறகு நடக்கக்கூடிய நான்காவது நாள்.
பார்ப்போம் அது சம்பந்தம்.
அந்த நாளிலே ஜனாதிபதிக்கு மாளிகைகள் இருக்கிறது நாடு பூராக. அந்த மாளிகைகள் பயன்படுத்தப்பட போவதில்லை என்ற விடயத்தை அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்தது பிறகு சொன்னார். அதிலும் பிரதானமாக கொழும்பில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகை, ஒரு நாட்டினுடைய முதற் பிரஜை, அரசு தலைவர், மிக உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே அவருடைய மாளிகை இருக்கு. அதற்கு அண்மித்திருக்கக்கூடிய பாதைகள் இவ்வளவு காலமும் பூட்டப்பட்டிருந்தது, திறந்து விடப்பட்டிருக்கிறது. வட அந்த பாதைகள் திறந்து விடப்பட்டு மக்கள் போக்குவரத்துக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது வெள்ளிக்கிழமை. ஆனால் வடக்கில் அப்படியான உயர் பாதுகாப்பு வலயங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லது ஜனாதிபதி வசிக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லை. மிகப்பெரிய நிலப்பரப்பு கபலீகரம் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. தனியே வடக்கில் மாத்திரமல்ல, கிழக்கிலே இன்னும் பல்வேறுபட்ட பகுதிகள் இருக்கிறது.
வடக்கில் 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 கூடிய சீக்கிரமே அப்படியாப்பட்ட ஒரு நிகழ்வும் ஏற்பட போகுது.
நம்ப முடியுமா?
சரி, இந்த விடயங்கள் குறிப்பிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதுக்கு முதல் தேர்தல் பிரச்சாரங்களிலே அப்போதைய ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க சொல்கிறார், எனக்கு வாக்களிக்காட்டி நீங்கள் திருப்பியும் வரிசை யோகத்துக்கு போக வேண்டி வரும், ஐஎம்எஃப் உங்களை கைவிட்டுடும், பெட்ரோல் இருக்காது, எரிபொருள் இருக்காது, சமையல் எரிவாயுக்கும் நீங்கள் வரிசையில் தான் நிற்கணும், அல்லது சமையல் எரிவாயுவை இல்லாமல் இருக்கலாம் என்ற விஷயம் சொல்லப்படுகிறது. அனுரவிடம் அந்த திராணி இல்லையா?
நான் நினைக்கின்ற தோழ இப்போ என்னென்னா, இப்போ ஒரு விஷயம் இருக்குது. நான் கேட்டால் இப்போ நேற்று முந்தா நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் இலங்கையை ஷேர் மார்க்கெட் இருக்குது தானே. ஷேர் மார்க்கெட் நாங்கள் எதுவும் செய்யலை தோழ. ஷேர் மார்க்கெட் எடுத்துக்கொண்டு பங்குச்சந்தை எடுத்துக்கொண்டா பங்குச்சந்தைக்கு தோழ கடந்த காலங்களில் அரசாங்கங்கள் திட்டமிட்டு அந்த ஷேர் மார்க்கெட்டை உயர்த்துறதுக்கு இறக்குறதுக்கான வேலைகள் செஞ்சாங்க. நாங்கள் ஒன்றுமே செய்யலை. ஷேர் மார்க்கெட்டை கூடி கொண்டு போவோம். ஏ முதலீட்டாளர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று வந்திருக்கு தோழர், நிச்சயமாக இதில் ஏதாவது செய்யலாம் அல்லது தாங்கள் கிட்ட வேறு எதையுமே எதிர்பார்க்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு நண்பகத்தன்மை வந்திருக்கும். அதனால வேண்டி எதிர்வரும் காலங்களில் அதாவது தோழர் இப்போ ரணில் விக்ரமசிங்கா தோழர் நாட்டில் கேஸ் இல்லாமல் ஆக்குறதுக்கு, பெட்ரோல் இல்லாமல் ஆக்குறதுக்கு, அல்லது ரணில் விக்ரமசிங்கா வந்தால் தான் இதெல்லாம் இருக்குங்கிறது சொல்கிறதுக்கு தோழர் இவர் என்ன சவுதி அரேபியாவில் இருக்க சுல்தான் இல்லையே தோழர். சவுதி அரேபியா கொடுக்கல் வாங்கல் செய்கிறது அரசாங்கத்தோடு, அது எந்த அரசாங்கமும் அந்த அரசாங்கத்தோடு. பின்னைக்கு நேற்று எனக்கு இப்போ நாளைக்கு சந்திக்க போகிறோம் நாங்கள், சரியா? நேற்று ஒருத்தர் சவுதியிலேருந்து வந்து எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் காய்ச்சார். அவர் வந்து சவுதியிலிருந்து எண்ணெய் அதாவது எரிபொருள் இலவசமாக கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க. அது ஒரு அமைப்பு உண்டு, பெரிய தொகை இல்லை இருந்தாலும் கணிசமான இதுகள் இலவசமாக கொடுக்கறதும் தயார் இருக்கு. அதனால அதுக்கு சம்பந்தமாக அவங்களோட நல்ல ஒரு உரையாடல் செய்து கொள்ள வேண்டும். நாளைக்கு ஹில்டன் ஹோட்டலில் வச்சு அதுக்கான உரையாடலும் இருக்குது. நான் சொல்ல வரேன் இடத்துல அப்படியும் இருக்கிறாங்க. நான் அதை நான் சொல்கிறேன், ஆரம்பத்தில் சொல்ல வந்து ஒரு நாட்டினுடைய கடன் வாங்குகின்ற போது ஐஎம்எஃப் ஓடையும் கடன் கொடுக்கல் வாங்க செய்கிற விதம் இருக்குது, உலக வங்கியோட கடன் கொடுக்கல் வாங்குற செய்கிற விதமும் இருக்குது. அதே நேரத்தில் உலக வங்கி ஐஎம்எஃப் இல்லாத மிகவும் வட்டி குறைவான ஏனைய நிதி நிறுவனங்களும் இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் டச் பண்ணி பார்க்கணும், சரியா? அப்படி டச் பண்ணி கொண்டு போகின்ற பொழுதுல உண்மையிலேயே நல்ல வேறு இதுகளும் இருக்குது. அதனால வேண்டும் நாங்கள் மக்களுக்கு சொல்கிறோம், எதிர்வரும் காலங்களில் எந்த விதமான தட்டுப்பாடுகளும் வராது, விலைகள் இதை விட குறைவதற்கான வாய்ப்பு. முட்டை விலை குறைஞ்சி போச்சு தானே தோழர், ஏன் குறைஞ்சி? முட்டையில் வாங்கின கமிஷன் இல்லாமல் போணுச்சு.
விலை குறைஞ்சி. சரியா? அது போல் தான் நாளைக்கு எல்லா பொருட்களையும் என்ன எல்லாத்துலேயும் கமிஷன் இருக்குது, அதையும் நாங்கள் சொல்லுவோம். தோணும் எதிர்காலத்தில் மருந்தில் எடுத்துக்கொண்டா மாப்பியா ஒன்று இருக்குதானே, இதை கேட்டோன்னே மாப்பியாக்கள் கொஞ்சம் பிரச்சனை வரலாம். சரியா? அப்போ அந்த மாப்பியாக்கள் நாளைக்கு உண்மையிலே மக்களுடைய இரத்தத்தை உறிந்து குடிப்பதற்கான வேலைகளை செய்ய முடியாத அளவுக்கு அதை நாங்கள் போட்டு காட்டுவோம். கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டரில் டிவிலையும் காட்டுவோம். இந்த இந்த மருந்துகளுக்கான விலை இதுதான், பயமில்லாம போயிட்டு வாங்க, அதுக்கு மேலே இருந்தால் என்ன நடக்கும்? அந்த மக்களே சொல்லுவாங்க, இந்த இந்த ஃபார்மசியில் இதுக்கான விலை கூட. அப்போ நான் சொல்ல வரேன் எனக்கு இடத்துல பதினாலு வேண்டிய பதினாலு வேண்டிய அப்போ நாட்டை ஒரு நல்ல திசையை நோக்கி கொண்டு செல்லுகின்ற போது அதன் மீறான சேறு பூசல்கள் அது இதெல்லாம் இடம்பெறல இருந்தாலும் சொல்ல அவை அனைத்தையும் முறியடிப்பதற்கு இந்த முறை மக்கள் தயாராகி இருக்கிறாங்க தோழ. அதான் விசேஷம்.
சரி, இறுதியாக கட்சி அடுத்த கட்ட நடவடிக்கை அல்லது அமைப்பை பொறுத்தவரையில் இந்த மக்களை பொறுத்தவரை ஜனாதிபதி தேர்தல் வென்றாயிற்று, இனி என்ன செய்ய போகிறீர்கள்?
அடுத்த கட்ட ஓ அடுத்த கட்ட நடவடிக்கைங்கிறது வேறு எதுவும் இல்லை, மக்கள்கிட்ட நாங்கள் மக்கள்கிட்ட தான் நாங்கள் மறுபடியும் வாரம். வேறு எதுவும் இல்லை, விஷயமாக யாழ் மாவட்டத்தில் நாங்கள் பிரதிநிதித்துவம் செய்வதனால் வேண்டும் பொதுவாகவே நாட்டு மக்கள்கிட்ட கேட்கின்றோம். அடுத்து இருக்கின்றது பொது தேர்தல். அப்போ அந்த தேர்தல் என்பது மிகவும் முக்கியமான தேர்தலும் கூட. ஏன்னு கேட்டால் இது நாள் வரைக்கும் இருந்த இந்த இந்த பாராளுமன்றம், சரியா, இந்த பாராளுமன்றத்தையும் கூட பாருங்கள் தோல், பாராளுமன்றத்தில் எடுத்துக்கொண்டாங்க கூட இப்படி இருக்குதுன்னு. காலையில் நீங்கள் போனோன்னு உங்களுக்கான டீ இருக்குது, அதுக்கு பிறகு சாப்பாடு இருக்குது. சாப்பிட்டு போட்டு மேலே வந்து மறுபடி பதினோரு மணிக்கு உங்களுக்கு என்ன என்ன சொல்கிறது, கேந்த வேண்டுமா அல்லது டீ வேண்டுமா கோப்பி வேண்டுமா, எம்பி மாரிட லொபிக்கு வருது. மறுபடி டுவெல் தேர்ட்டிக்கு மறுபடி சாப்பாடு. சரியா? இப்போ அந்த சாப்பாடு உங்களுக்கு இறைச்சி வேணுமா, மீன் வேணுமா, முட்டை வேணுமா, சொசைஜஸ் வேணுமா, எதுவுமே வாங்கிக்கணும். பண்டி இறைச்சி வேணுமா, எதுவுமே ஏதாவது ரோஸ்ட் பண்ணி எடுக்கணுமா அல்லது பீஃப் பண்ணி எடுக்கணுமா அல்லது நான் சொல்ல வரேன் கேட்டது மனுஷன் சாப்பிட்றது தவறு இல்லை தோழ, நான் சொல்ல சரியா? அப்போ இது பிறகு அதெல்லாம் முடிஞ்சா பிறகு இந்த மூன்று நாலு மணிக்கு மறுபடியும் மறுபடியும் டீ வேணுமா, பிஸ்கட் வேணுமா அல்லது காஃபி வேணுமா, இது வேணும். இதுதான் சொல்ல பாராளுமன்றம். அப்போ இந்த இந்த பாராளுமன்றத்தில் போயிட்டு கூடுதலாக தூங்கி கொண்டு இருக்கின்றார்கள் தான் கூட. அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் துண்டாய் ரெஸ்ட் ரூம் ஒன்று இருக்கும், போயிட்டு அங்கே போய் தூங்குவாங்க டிவியில் பார்த்து. சரியா? அப்படி செய்கிறதுக்கு தோல ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவனுக்கு மேலதிகமான கொடுப்பனவும் கொடுக்கணும்.
சரியா? அப்போ இந்த அப்போ கட்டாயம் அதுதான் அது அது அந்த அதுதான் நான் சொல்ல வரேன்.
அப்படி என்றால் அந்த முறைமையிலே தான் பிழை இருக்கிறது. அந்த முறைமையை கூட மாற்றத்தானே வேண்டும்.
அது இதான் இதானே இதனால தான் இதனால் வரைக்கும் இந்த சிஸ்டம் இந்த இந்த இடத்துக்கும் தோலை நாங்கள் மாற்றத்தை கொண்டு வரோம், இதுலேயும் மாற்றத்தை கொண்டு வரோம். சரியா? அப்போ அந்த மாற்றத்தை கொண்டு வருகின்ற திசையை நோக்கி தான் இன்றைக்கு நம்மளோட நகர்வு. அப்போ அந்த அது உள்ளுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் கேன்சல், ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம் கேன்சல். ஏன்? இன்றைக்கி கோட்டாவே ரெண்டு வருஷம் தான் இருந்தோம். இன்றைக்கி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா அவன்கிட்ட ஓய்வூதியம், ஒரு லட்சம் ரூபாய் செயலாளர்களுக்கான கொடுப்பனவு, ஏழு லட்சம் ரூபாய் எரிபொருளுக்கான கொடுப்பனவு. அது இல்லாமல் வீடு, பாதுகாப்பு, லைட் பில், தண்ணி பில், அவன்கிட்ட நாய்க்குட்டியை பராமரிக்கிறது எல்லாமே அதுக்கான இராணுவம் தேவை, போலீஸ் தேவை, இதுகள் தான் இவங்ககிட்ட தேவையா? இது நிப்பாட்டு. அதே போல் நீங்கள் சொன்ன ஏழு ஜனாதிபதி மாளிகைகள் இருக்கு, தேவையா இது? தேவையில்லை. ஒன்று இருக்கு. இந்த பெண்ணைக்கு அந்த ரோட்டு திறந்து விட்ட இடம் இருக்குது, அது ஒன்று போதும். சரியா? மற்றதெல்லாம் தேவையாக இருந்தால் கொடுப்போம், நம்மட சுற்றுலா துறைக்கு கொடுப்போம், அல்லது வேறு ஏதாவது இதுகளுக்கு பயன்படுத்தும். நான் சொல்ல வர்றது இதெல்லாம் சொல்ல ஒரு பக்கம். அப்போ நான் சொல்ல இப்படியாப்பட்ட கல்ச்சர் தான் சொல்ல நம்மளோட நாடு போயிருக்குதுனால வரைக்கும். அப்போ அதனால இந்த இதெல்லாத்தையும் தகர்த்தெறிந்து போட்டு புதிய கல்ச்சர் ஒன்று வருகின்ற பொழுது மற்றவர்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் மக்கள் இதை அமோகமாக வரவேற்கின்ற போக்கு இருக்கும். அந்த வகையில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் மிக முக்கியமானது. அப்போ அந்த பாராளுமன்ற தேர்தலை நோக்கிய நகர்வுகள் தான் நாங்கள் இப்போதைக்கு முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். எங்களோட கொள்கை வேலை திட்டங்கள் எல்லாமே நடைமுறைப்படுத்த முடியும். வேறு எப்பயும் இல்லை, தேர்தலுக்கு பிறகு தான் கூடுதலாக. இப்போ அனுர மாத்திரம்தான் ஜனாதிபதியாக இருக்கார், நாங்கள் ஏனையவர்கள் இல்லை. சரியா? அதன் ஏனையவர்கள் நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம், ஏனையவர்கள் எந்தவித அரச நிறுவனங்களை தலையீடு செய்ய வேண்டாம் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஒரு சில விஷயங்கள் தவிர அது எதுக்கும் தலையிட வேண்டாம், அது அவங்க செய்து கொண்டு போகணும். பிறகு நாங்கள் இதுக்கான ஒரு பொறிமுறை இருக்குது, அந்த பொறிமுறை உருவாக்கின பிறகு அதுக்கு பிறகான வேலைகளை செய்வோம். அப்போ அதனால் அந்த பொறிமுறைகளை, மக்கள் நலன் சார்ந்த பொறிமுறைகளை உருவாக்குகின்ற ஒரு பாராளுமன்ற தேர்தலே வரப்போகின்றது. அப்போ அந்த தேர்தலில் நாங்கள் பார்க்கின்றோம், மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை நாங்கள் மக்கள் மத்தியிலிருந்து எதிர்பார்க்கின்றோம். அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து குறைஞ்சதுங்களுக்கு கணிசமான வாக்குகளை பெற்று தாருங்கள். பல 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 உறுப்பினர்கள் எல்லாமே உங்களுடைய பிள்ளைகள், யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர்கள் தான். அதனால் அவர்களை இந்த முறை தேசிய மக்கள் சக்தியின் கீழ் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைப்போம்.
பழைய என்ன பழைய குருடி கதவு துறடுன்னு சொல்லி பழைய ஆட்கள் மீண்டும் மீண்டும் வருவார்கள். tamil தேசியத்தை பற்றி பேசுவார்கள், அல்லது வேறு ஏதாவது பற்றி பேசுவார்கள், அல்லது இனவாதத்தை கதைப்பார்கள். அப்போ கதைக்கின்றவர்கள் கதைக்கட்டும். ஆனால் மக்கள் இன்றைக்கு ஒரு புதிய பாதையில் செல்வதற்கான திறன் இருக்கின்றார்கள். அந்த புதிய பாதையை பிரதிநிதித்துவம் செய்கின்ற கட்சியாக ஜேவி மக்கள் தேசிய மக்கள் சக்தி இருக்கின்றது. பதினாலு தேசிய மக்கள் சக்தியோடு மக்களை அணி திரளுங்கள் என்று தான் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அதற்கான செயற்பாடுகளை நாங்கள் இப்பொழுது முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.
வேலைப்பளுக்கள், உங்களுடைய நிர்வாக வேலைகள், தேர்தல் பணிகள் இப்போதுதான் முடிந்திருக்கிறது. ஒரு கொஞ்சம் கூட ஓய்வில்லாமல் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்க வேண்டிய தேவை. அதற்கிடையிலும் ஒரு நேரம் எடுத்து நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டமைக்காக ibc tamil குழுமம் தன்னுடைய நன்றிகளை பகிர்ந்து கொள்கிறது.
நன்றி, நன்றி தோழர்.
திரு ராமலிங்கம் சந்திரசேகரன், தேசிய மக்கள் சக்தியினுடைய நிறைவேற்றுக் குழு உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், யாழ் மாவட்ட அமைப்பாளர். பல விடயங்கள் பேசியிருக்கிறோம். இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகளுக்குரிய பதில்களை தேடியிருக்கிறோம். இனி வரக்கூடிய காலங்களிலும் சந்திக்கலாம். வருகிற வாரம் இன்னும் அதிகளோடு சந்திப்போம். அதுவரை விடைபெற்றுக் கொள்கிறோம். வணக்கம்.